நேரில் நான் பார்த்து கொண்டிருப்பது தான் சிலா தோரணம். சிலா தோரணம் என்றால், சிலா என்றால் என்ன அப்படின்னா கல் தான், வேற ஒன்றும் இல்லை. தோரணம் இப்போ வந்து நம்ம மாவில்லை தோரணம் அந்த மாதிரிலாம் தோரணம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கல்லிலே தோரணம் மாதிரி இது இயற்கையாகவே கட்டப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலே வந்து மூணே இடத்துல தான் இருக்குது. அது வந்து ஒன்று வந்து அமெரிக்காவில், ஒன்று வந்து இங்கிலாந்தில், ஒன்று வந்து இந்தியாவில். இது மூணாவது இடம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பாறைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாறைகள் தான் வந்து பெருமாளுடைய சிலையே வந்து செய்ய செய்யப்படுதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஈக்குவலான சிலை அதே மாதிரி சிலை கூட சொல்கிறாங்க. இது வந்து நூற்றி ஐம்பது வருடங்கள் வந்து தாண்டினது. அமெரிக்காவில் வந்து வானவில் வளைவுன்ற இடத்துலையும் வந்து இருக்குது. அப்புறம் வந்து இங்கிலாந்தில் வந்து டால்ட் ரேடியம் அப்படின்ற இடத்துலையும் இதே மாதிரி வந்து பாறைகள் வந்து கோர்ப்பு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் சிலா தோரணத்துடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இது வந்து நூற்றி ஐம்பது வருடங்கள் வந்து தாண்டினது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாள் சிலையை வந்து இதிலேருந்து செஞ்சுருப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அது ஈக்குவலான நீரோட்டம் உள்ள கல் அப்படின்றாங்க. ஏன்னா இவ்வளோ வருஷம் வந்து இத்தனை இயற்கை அரிப்புகளையும் தாண்டி இது வந்து இப்படி நிற்குதுன்னா அப்போ பார்த்துங்க இது எவ்வளோ வந்து இயற்கைக்கு சவால் விட்டு நிற்கிறது என்று. இது முக்கியமான இடம். திருப்பதிக்கு வந்தால் திருப்பதி மட்டும் சுவாமி மட்டும் பார்த்துட்டு போகாமல் அதன் அருகில் இருக்கிற ஆறு ஸ்தலங்கள், அதாவது வந்து இது நம்ம சிலா தோரணம், அப்புறம் வந்து ஸ்ரீவாரி பாதலு, அப்புறம் வந்து பாப்ப விமானச பாப்ப விநாசனம், அதுக்கப்புறம் வந்து ஜிப்பாலி ஆஞ்சநேயர், அப்புறம் வந்து ஆகாஷ கங்கை, இதெல்லாமே வந்து அதுக்கப்புறம் இது அந்த ஆறு வந்து பக்கத்துலேயே இருக்குது. இது ஏற்கனவே நம்ம சொன்னது மாதிரி நூற்றி இருபது ரூபா கொடுத்தா போதுங்க. இது வந்து எந்த பஸ்ஸில் வேணால் நீங்கள் ஏறலாம், இறங்கலாம். இது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அப்படியே பாப்ப விநாசம் போயிட்டு அங்கேருந்து அதை முடிச்சுட்டு வரும்போது இன்னொரு பஸ்ஸில் ஏறி அப்புறம் அடுத்த ஸ்பாட்டில் இறங்கி அடுத்த ஸ்பாட்டில் இறங்கி அந்த மாதிரி நீங்கள் ஆறு ஸ்பாட்டையும் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இயற்கை வந்து எவ்வளவு வளமையானது, எவ்வளவு நல்லது தருதுன்றது உங்களுக்கு புரியும். ஏன்னா வந்து நம்ம வந்து வெறும் கோயிலுக்கு வந்து அப்படியே வீட்டுக்கு போகாமல் இதையும் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வருங்கால சந்ததிகளும் நம்மளுடைய குழந்தைகள் எல்லோரும் வந்து இதெல்லாம் கற்றுப்பாங்கன்றது பக்தி நேரத்துடைய அறிவுரை நினச்சிக்காதீங்க, ஒரு வேண்டுதல் நினச்சிங்க.